இப்ப கடனை தீர்த்து தரணும், பிள்ளைங்களுக்கு நல் வாழ்வை தரணும். நான் ஒவ்வொரு பொழுதும் நான் சாமியை நினைச்சு படுத்திருந்தோம்னா விடிய காலம் எனக்கு வெளிச்சமா தெரியும். ஆனா இப்ப அந்த வெளிச்சமே இல்லையே. சாமி அறிகுறி காட்டுறதே இல்லைன்னு போயிடுதே. அது ஏன் இப்படி நடந்துச்சு? அதுதான் மாந்திரீகம், அதுதான் மாந்திரீகம். இதுக்காக அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லா கோயிலையும் பார்த்தாச்சு, எதுலையும் விடை கிடைக்கல. அதனால கருப்பசாமி, நீ எங்க ஏரியாவில் உள்ள கருப்பசாமி தானே, நான் உங்க ஏரியாவில் உள்ளவன் தானே.
என் மேலே அவர் தான் இருக்காரு. என் மேலே அவர் இருக்காரு.
ஆமா, நான் வருவோம் உன்னை கூப்பிட்டுட்டேனே, நான் உங்களை தானே கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், எங்களையா இந்த பாடு படுத்து நீ கேட்டல.
ஆமாம், கஞ்சி மலை ஏற்றுறாரு அவர் என்னைய.
அதனால இந்த கஷ்டங்கள் நீங்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. யானை குப்பம்னு ஒரு இடம் இருக்கு தெரியுமாடா? தெரியாதா? அப்படின்னா சுருளிமலையில போய் ஒரு தீர்த்தம் ஆடிட்டு வா, அங்கிருந்து எனக்கு தீர்த்தமும் கொண்டு வா. 22 நாளையில உன் கஷ்டத்தையும் தீர்த்து கடனை தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய பரிசை உனக்கு தாரேன். கால் வந்துட்டு வா. ஐயா, யாருடா, எங்க போற? வேற என்னப்பா வேணும்?
மன நிம்மதி போதும். மன நிம்மதி போதும்.
மனை
நிம்மதி போதும்.
அந்த நிம்மதியை தாரேன், எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னையிலிருந்து உயர்வாகிட்டே இருப்பீங்க. நான் கொடுத்த பணம் உனக்கு கோடியாக மலரும். என்னை விடாம பிடிச்சுக்காங்கப்பா. நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு அதே தேனி எல்லை பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது யார்? என்னடா பிள்ளைக்கு என்னாச்சு?
அது ரெண்டாவது கல்யாணம், அது நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க ரெண்டாவது கல்யாணம் பேசி முடிச்சிருக்கோம் சாமி. அது நல்லபடியாக அமையணும்னு சொல்லி.
காலில் விட்டுவாப்பா. மீசக்கார அண்ணன் சும்மா இருக்கியா? நல்ல காலம், சும்மா சினுக்கு சினுக்கு விட்டு வர. நான் என்ன பைத்தியாரனா? உன் மனசை முதல்ல சாமிட்ட குடியா. வரலாம் வரலாம். ஏப்பா, நிலம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்கனவே இருக்கு.
விவசாயம் இருக்கு.
ஆமா, உன் பிள்ளைக்கு பேசிருக்கக்கூடிய ரெண்டாம் தார கல்யாணத்துல ஏற்கனவே ரெண்டு பேர்கள் தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதுல எந்த பாதகமும் இல்லாம முறையா ரெண்டு கல்யாணத்தை வெற்றியா நடத்திருந்தா போதுமா?
சரி சார், நல்லபடியாக அமையணும்.
அசத்திடுவோம். போ, கால் விட்டு நான் அமைச்சு தரேன். கால் விட்டுவா, கால் விட்டுவா.
தொழில் நல்லா இருக்கணும் சார்.
இந்த அப்பா
வியாபாரம் ஒன்று வியாபாரம் இவ்வளோ நாள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சாமி. நல்லபடியாக
கொஞ்சம் கண்ணை முடிக்கா.
நல்ல லாபத்தை கொடுத்து ஏலக்காய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நிறைந்த வியாபாரம் பெருகும். உன் நேரத்தில் 120 ரூபா இப்போ விலை உயரப்போகுது. அசத்தி தாரேன், புடி புடின்னு பிடிச்சிக்கோ, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு அதே தேனி எல்லை உடல்நிலை ஆரோக்கியம் பற்றி கேட்க வந்தது யார்? யாருக்குப்பா உடல்நிலை? கால் ஒன்று வரலாம். யார் இவரு? என்ன செய்தியா? கால் ஒன்று வாங்க. இன்னொரு தரம், இன்னொரு தரம். எந்த இடம்ப்பா உங்களுக்கு?
தேனி அலிலா, தேனி அலிலா.
உங்க ஏரியாவுக்குள்ள போனேன், தனி ஈசலா குமிச்சு வியாபாரத்துக்கு போட்டிருக்காங்க. ஈசல்னு இருக்கலாம், ஈசல் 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 தெரியுமாயா? ஐப்பசி 18ஆம் தேதியிலிருந்து மார்கழி 10ஆம் தேதி வரை ஈசலா பறக்கும். அந்த மார்க்கெட்டில் ஈசல் உண்டா? அல்லிநகர மார்க்கெட்டில் உன்னுடைய பிள்ளைய போய் பார்த்தேன். பிறப்பில் இருக்கின்ற இந்த குறையை இதுவரை பக்குவத்தால் வளர்ச்சி பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஆனா இவனுக்கென்று சுய வாழ்வை இனி அமைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்துல இருக்கு. நமக்கு பின்னால இவனை காப்பது யார்? இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் கருப்பசாமி அப்படின்னு நீ கேட்க வந்திருக்கியா? கால் ஒன்று. ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரத்துக்கு சொந்தத்துல ஒருத்தன் காத்திருக்கான். சொந்தத்துல ஒருத்தன் காத்திருக்கான். அந்த பெண்ணை பற்றி ஆராய்ச்சி பண்ணாம அந்த வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிடுவோம். ஆனா அவனை பராமரிக்கிறதுக்குன்னு சொல்லி நீ என்னடா ரெக்கார்ட் பண்ணி கொடுப்ப சொத்து? அதெல்லாம் கரெக்டா ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருவியா? அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கான் சொந்தக்காரங்கள்ல. சும்மா ஆசுக்கு அவனை கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிடுவோம், சொத்தை வச்சு பராமரிச்சுக்கிடுவோம், பிள்ளைய அட்ஜஸ்ட்மெண்ட்டாக வாழ வச்சுக்கிடலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சமுதாயத்தில் பேசிக்கிட்டு இருக்கான். அதை முடிச்சு வெற்றியாக்கி தாரேன், வேற வழி இல்லைப்பா, நீ ஏற்றுத்தான் ஆகணும். இந்த பங்குனி உத்தரத்தில் வேலெடுத்து ஆடுகின்ற வேலவனுடைய துணையால் அந்த குடும்பத்துக்கு ஒரு துணையை கொண்டு வந்து தாரேன், உன் குடும்பத்தை காப்பாத்திடுறேன். கால் வந்துட்டு வாங்க.
இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா சகோதரி. உங்க எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், என் தங்கை காளியம்மா இருக்கா. உன் பின்னால 10 கரங்களோடு வந்து நிற்கிறா. இன்னும் ஒரு வாரம் கேட்டுக்கா, என்ன வேணும்?
எனக்கு என் குடும்பத்துக்கு நல்ல வழியை தரணும்.
பக்கத்துல வா. இந்தா.
என் தெய்வம் எனக்கு வேணும்.
ஆ,
ஐஸ்வர்யா எனக்கு துணை இருக்கணும். ஐஸ்வர்யா எனக்கு.
முந்தி எப்படி? இந்தா, உன் பிள்ளைக்கு வாழ்க்கையும் தாரேன், என் துணையால் நீ நினைச்சதெல்லாம் நடக்கும். இந்தா வாப்பா.
தங்கச்சிக்கு இது எல்லாம் மீன் குறைச்சல் கொஞ்சம் குறைச்சலா இருக்கு.
ஆமாப்பா, அது வந்து மாறதுக்கு 3 மாத கால அவகாசம் இருக்கு.
கொடுக்க உங்களுக்கு தொடவே இல்லை.
அள்ளியாச்சு, சந்தோஷமா இருக்கு. கருப்பசாமிக்கு வழக்கு யாருக்குப்பா இருக்கு? என்னய்யா வழக்கு? வழக்கா விளக்கா? தேனியில் எந்த இடம்?
போட்டு
என்ன வழக்கு?
என் வீட்டுக்கார பிள்ளை எங்கள் வாழ முடியும்.
காலில் வந்துட்டு வாங்க. நீதிமன்றம் போயாச்சா? உன் வீட்டு பக்கம் போனேன், பிள்ளையார் வரார, விநாயகர் இருக்காரா? புரியலையோ?
இல்லைங்க,
உங்க வீட்டு எல்லைக்கு போகும்பொழுது விநாயகர் வாராரு. விநாயகர் கோயில் எங்கடா இருக்கு?
ஏதாவது பக்கத்தில்.
அந்த எல்லையில இருக்காரா? காலில் வந்துட்டு வா. அவர் வீட்டுக்குள்ள இருப்பதாக சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டாரு. நல்ல விடலைய, மனம் குழம்பி போய் விழுதிய, ஒரு முடிவு கிடைக்க வேண்டாம். அப்படியா? அது வேண்டாம்னு தான் முடியுமா? அவன் வேணுமா கண்டிப்பா?
ஆமாம் சாமி,
அப்படியா? ஏன் வேண்டாம்னு சொன்னா அங்கே பணம் கட்ட வேண்டியது இருக்கும் இல்லையா?
இல்லை வேணும் சாமி. கடைசி வரைக்கும் வாழணும் என் கூட.
கண்டிப்பா வேணுமோ?
என் மாமியார் என் மைம்பருக்கு வச்சு இது பற்றி இருக்கிறாப்புல. என் பிள்ளையோட என்கிட்ட பேச மாட்டேங்குது.
கண்ணை மூடி நிமிர்ந்து உட்கார். உன் மனசை நான் ஆழத்தை பார்க்க. உங்க எல்லையில ஒரு கிணறு தெரியுது, பழைய காலத்து கிணறு. ஒரு அம்மன் கோயில் தெரியுது. அதுல நான் கருப்புசாமியும் இருக்கேன். அந்த எல்லையில இருந்து அந்த தெய்வத்திட்ட கேட்டேன், உன் வீட்டு தெய்வமாக ஒரு ஆத்மாவே வருது. ஏற்கனவே ஓராண்டு காலங்கள் ரெண்டுருக்கும் மனநிலைகள் சரியில்லாத சூழ்நிலைகளும் குடும்ப வாதங்களும் நடந்துச்சு. அவளுடைய மனத்தை கொஞ்சம் பார்க்க, கண்ணை மூடி உட்கார் பார்ப்போம். அவளை வர வச்சிடலாம்ப்பா, சேர்த்து வைக்கிறேன். கால் வந்துட்டு வா.
வாடா, என்னைய 3 முறை பாரு, ஜெயிச்சு தாரேன். நல்லா இரு, போயிட்டு வா, வந்துருவா, ஓடு.
சாமி தொழில் முடக்குது சாமி.
அடுத்து பேசுவோம்.
எப்ப வரணும்?
உன் மனசுல தோன்ற வைப்பேன், வந்துரு. என்னைய கருப்பசாமி, நான் பிள்ளையின் வேலை வாழ்க்கை சம்பந்தமாக கொஞ்சம் பணத்தை இழந்துட்டேனே, அதுக்கு எதுவும் வழி கிடைக்குமா ஐயா? எங்கேயா பணம் இழந்தீங்க?
வேலை வேலை வாய்ப்பு
ஆ, வேலை வாய்ப்புக்காக. எந்த ஊரில்?
இங்கே பெரிய உலகம்
எவ்வளவு கொடுத்தீங்கண்ணே?
50,000.
ஒரே தானே கொடுத்துருக்கியா?
நம்ம தகுதிக்கு தகுந்த கொடுத்தாங்க.
ஏ ஆம்பளை சாமர்த்தியக்காரன் யாருப்பா அது?
அப்பா சார் காலு கை வழங்காமல் இருக்கு, நடக்க
அப்பா. வாடா தம்பி. சரி, காலில் வந்துட்டு வாங்க. அவரை உட்கார சொல்லு, அவரை நிப்பாட்டிக்கா, நீ போயிட்டு வா.
உட்கார வைக்க முடியாது.
ஒன்றரைக்கு முடியலை,
கொஞ்ச நேரம் உட்காருங்க.
வேண்டாம், கஷ்டப்பட்டாண்ட வாங்க, பக்கத்தில் வா.
காலு கை வழங்குதாரு.
என்கிட்ட விளக்கமே சொல்ல வேண்டாம், நான் தானே சொல்லணும். நீங்கள் ஏன் கவலைப்படுறேன்? எல்லாரும் அங்கிட்டு போ, அவரை மட்டும் நிற்க சொல்லு. போப்பா பா. அண்ணா கண்ணை மூடுங்க.
கண்ணை மூடுங்க.
கழுத்து, 2 தோள், மார்பு, இந்த கால்லாம் அப்படி கல்லா ஆயிடுது. தசை ரத்த ஓட்டம் இல்லாமல் ஏக்கம் இல்லாமல் ஆயிடுது. இது ஒரு வகையில் வாதமா அல்லது மறைபொருளாக கேன்சர் வந்திருக்குமா அப்படிங்கிற சந்தேகமான சூழ்நிலையில் இப்பொழுது இவனுடைய உடல் இருக்கிறது. கேன்சர் இல்லை என்பது முடிவு. இந்த உடம்பை ஏங்க வச்சிடலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காலில் விட்டுவாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன குழப்பம். அது என்ன குழப்பம்? கோடாங்கி பூசாரியை போய் பார்த்தா செய்வனை வச்சுட்டாங்கப்பா, தகடு வச்சுட்டாங்கப்பா, அதனால் வந்ததப்பா இந்த சோதனை எல்லாம்னு சொல்லிட்டான்.
ஆமாம்.
கோழி எதுவும் கொடுத்தீங்களா சேவல் பூசாரிகளுக்கு?
2 அக்கா தங்கச்சி நான் 4.
இப்போ உனக்கு இல்லைன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க.
எனக்கு வந்து எல்லாமே சந்தோஷமா போட்டு கொடுத்துட்டாங்க. என் மேலே திரும்ப பண்ணி அக்கா தங்கச்சி எல்லாமே கேஸ் போட்டாங்க.
ஏன் கவலைப்படுற? காலில் வந்துட்டு வா. வா, என்ன நரி வருது?
உன் ஏரியாக்குள்ள நரி நிறைய வருதுமாப்பா. நரி வருதே, ஓ சத்தங்க பக்கத்துல வா. கண்ணை முடிக்கா பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் காட்டு பார்க்கற சாமி யாருன்னு. ஒரு சகோதரி கூட இருக்கிற ஆம்பளையும் அவளும் சேர்ந்து உன்னைய பக்கத்தில் வரவிடாமல் இருக்கிறதுக்கு மாந்திரிகத்தாலும் சட்டப்படியும் உன்னை லாக் பண்ணி குழப்பம் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால உன் வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளைகளுக்கும் மனநிலைகளும் நிம்மதியும் கெட்டு வேதனை அடைந்திருக்கிறது. இந்த சொத்தை உனக்கு நான் அனுபவிக்கிறதுக்கு உரிமையை வாங்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா.
இதுலேருந்து விடுதலை ஒன்று கொடுத்தது.
விடுதலை ஆக்கி தரேன். மன ஒற்றுமையோட ஒரு சேர் உனக்கு வாங்கி தந்துடுறேன். போ, இந்தா பணம், சாப்பிட்டு போ.
பக்தர்கள் அமைதியா இருங்க தயவு செஞ்சு.
அரை உரையா பேராதப்பா, அரை உரையா பேராத. கருப்பசாமிக்கு திருநெல்வேலி கால் வந்துட்டு வரலாம்.
பக்தர்கள் அமைதியா இருங்க. சாமி சொல்றதுக்காக நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா சாமி சொல்றது இடையூறா இருக்கும். தயவு செஞ்சு அமைதியா இருங்க.
ஆன்லைன்ல எல்லா வேலையும் பார்க்க தெரியுமா? கம்ப்யூட்டர் சொந்தமாக எதுவும் படிச்சிருக்கேடா? உனக்கு அப்போ என்ன வேலை வேணும்? சத்தமா பேசியா, பக்கத்துல வா. என்ன வேணும்?
உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், டென்ஷனில் இருக்கு.
பக்கத்துல வாங்க. கண்ணாடியை கடத்துங்க. கொடு. உன் பேர் என்ன? நீங்க அங்க இருங்க. என் நேரம் உட்காருங்க. கண்ணை மூடு. என்னைய மட்டும் நினைச்சுக்கா. ஜீவன். மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறான். உண்மையா? இரவில் சரியான தூக்கம் வராது. அவசியமில்லாத உணர்ச்சி வசப்படுகின்ற தன்மை, மன அதிர்வுகள் சரியில்லாதது. சைக்காலஜி டாக்டரை பார்த்துருக்கீங்களா? மாத்திரையெல்லாம் தராங்களா? கால் வந்துட்டு வா. செய்வனையெல்லாம் ஒன்றும் நடக்கலை. அமைதியா இருங்க, எனக்கு பேச முடியல, நான் எந்திரிச்சு வெளியே போயிடுவேன்.
உங்களுக்காண்டி தான் கஷ்டப்பட்டு சாமி நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கு, தொண்டை கட்டியிருக்கு, புரியுதா உங்களுக்கு?
நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். தயவு செய்து மன அமைதியா இருந்து பழகுங்க. அடே ஒழுங்கா கேட்குறியா கேட்கலையா? உன் பையனுக்கு மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அது psychology problem, mind depression for point. இந்த பையனுக்கு மனநிலைகளை நான் சீர்திருத்தி தாரேன். இவன் எந்த வேலைக்கும் இப்போதைக்கு போகக்கூடிய அளவுக்கு தெளிவு கிடையாதவன். இது இயற்கையாக வந்திருக்கா, யாருடைய தூண்டுதலாலையும் வந்திருக்கான்னு உனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. யாருடைய தூண்டுதலாலும் வரவில்லை, இயல்பாகவே அவன் மனநிலைகள் கிரகப்படி பாதிக்கப்பட்டிருக்கு. இதை சரியாக்கி தெளிந்த பிள்ளையாக்கி உன் கையில ஒப்படைச்சிருந்தேன். கால் வந்துட்டுவாங்க. இந்த மாத்திரையை போட்டும் கூட சில சமயத்துல தூங்க மாட்டேக்கான். யாரோ அவன்கிட்ட பேசுறது மாதிரி ஒரு ஃபீலிங்கில் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கான். இந்த மனநிலைகளுக்கு ஒரு அடக்கம் கொடுத்து நான் தெளிவு பண்ணி தந்துடுறேன். இந்தாப்பா தெளிவாக 5 முறை என்னைய பார்க்க வரணும். சோம்பரப்பட்டு வரலன்னா காப்பாற்ற முடியாது.
வண்டி வண்டி
கருப்பசாமிக்கு அதே நெல்லை மாநகர் தந்தையும் மகனும் கால் வந்துட்டு வரலாம். மாறி வரும் உலகத்திலே. என்னடா உங்க வீட்டு பக்கம் மாரியம்மா இருக்காளா காளியம்மா இருக்காளாடா?
அம்மன் கோயில்
என்ன அம்மா
மாரியம்மன்.
கால் வந்துட்டு புலவர் சத்தம் கேட்குதே, அதுதான் கேட்டேன். வா. ஒரு சில மாதங்களுக்கு முன்னால ஏதோ ஒரு உருவம் உன்னை வந்து தொட்டு உறவாடுவது போலும் உன் கூட படுத்து கிடப்பது போலும் உன் மனசுக்கு தெரிஞ்சிருந்துக்கிடுச்சு. கண்ணுக்கும் அந்த உருவம் மாய இருளா தெரிந்தது. ஆனா இப்ப அதை நான் நீக்கி உன்னைய சுத்த பிரம்மமா ஆக்கிட்டேன். இனிமேல் உனக்கு கல்யாணத்தை முடிச்சு ஆம்பளை பையன் தந்து கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கிறேன். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு வாப்பா. இப்பவுமே பெண் பார்க்க ஆரம்பிக்கலாம்ப்பா. தை மாதம் 30க்குள்ள ஒரு கல்யாணத்துக்கு பெண் இதுதான் நிர்ணயம் பண்ணி தாரேன். சரி, வெற்றி உண்டு. அதே நெல்லை மாநகர் எனக்கும் என் கணவருடைய உடல்நிலை பற்றி ஒரு மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்திருக்கு ஒரு பெண்மணி. கணவனை பற்றி. என்னம்மா உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு?
உள்ளூர்ல தான் இருக்காங்க.
அவருக்கு உடல்நிலையில் என்ன
எனக்கும் மேலுக்கு மேல, அவருக்கும் மேலுக்கு.
என்ன செய்து
எனக்கும் உடம்பு சரியில்லை, அவருக்கும் கால்.
அவருக்கு காலில் வந்துட்டு வா. யார் இந்த அம்மா? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா மக்களே. எந்த ஊர் தெரியவில்லை, எந்த ஊர் பக்கம் இருக்கு?
அளவந்தான். இது பள்ளிக்கூட்டம், பள்ளிக்கூட்டம் மானூர் கலக்கம்.
வானூர்.
கண்ணை மூடு, காலில் வந்துட்டு வா. உன் ஊருக்கு போனோன்னு ஒரு குளத்துக்குள்ள போகுதே என் குதிரை. குளம் இருக்கா? குளம் இருக்காமா உங்க ஊர்ல? அந்த குளத்துக்கிற பக்கம் விவசாய நிலம் இருக்கா? ஒரு சுடுகாடு தெரியுதா? சொல்லமடம் இருக்கானாங்க? கால் வந்துட்டு வா. கோவிந்தா கோவிந்தா கோபால கோவிந்தா. 3 ஆண்டுகளுக்கு முன்னால மாந்திரிகத்தால ஒரு குழப்பம் நடந்து உன்னுடைய கணவன் நடக்க முடியாத நிலையை பெற்று வேதனை அடைந்தான். அதற்கு பின்பு நிறைய கடன்களும் மன உபாதைகளும் அடைந்து ஒரு சில இடங்கள் கைமாறி போடுங்கிற விதியும் ஏற்பட்டது. சொந்த பந்தங்களுக்குள்ள பகையும் ஊர் வழக்கும் ஏற்பட்டு ஊரை விட்டு விலக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு மனவேதனையும் பஞ்சாயத்தும் நடந்திருக்கு. கால் ஒன்றுவா நின்று கொள். இந்த தீவினையை நீக்கி உன் குடும்பத்தை நல்லாக்கி தந்துருந்தேன். உடல்நிலைகளையும் காப்பாத்தி தாரேன். வேற என்ன வேணும்?
எனக்கு ஆடு மாடு என் பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கும்.
இந்தா உன் பிள்ளைகளை வளமாக்கி தாரேன். ஒரு கிடாய் ஒன்று வெட்ட வேண்டியிருக்கு, வெட்டிக்க. ஆடு மாடு தடைச்சிரும், போயிட்டு வா. கருப்பசாமி, என் பிள்ளையினுடைய மனதை மாற்றி எனக்கு உகந்ததாக தெளிவு பண்ணி கொடுன்னு ஒரு ஆள் கேட்காங்க. இந்த பொம்பளை பிள்ளையாப்பா? பையன் எங்க இருக்கான்? பையன் எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க?
எங்க கூட தான் இருக்கு.
காலில் வந்துட்டு வாங்க. மாட்டிக்கிட்டாரடி மயில காலை கட்டி போட்டதடி கண்டாங்கி சேலை. என்னடா கட்டியிருக்கு? என்ன கட்டி போட்டிருக்கு? கண்டாங்கி சேலை கட்டி போட்டிருக்கு. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. தங்கந்தாண்டி பொம்பளை தங்கந்தாண்டி அசிங்கந்தாண்டி ஆம்பளை. பிறகு சொல்லுவோம் மேல என்ன ஏப்பா உன் பையன் வேற யார்கிட்டயோ கொஞ்சம் மாட்டிக்கிட்டு பழகிக்கிட்டு குழப்பம் பண்ணிக்கிட்டு கிடக்கானே, அவள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலைக்கு தந்துட்டா நீங்கள் கொஞ்சம் நல்லா ஆயிருவிய. ஏன் அவள் உங்களுக்கு வேண்டாமா?
அது ஒரே இடம் இல்லை, வேற இடம் வேற. நாளைக்கு பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை ஆகி பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில கஷ்டமா இருக்கும்.
கால் வந்துட்டு வாங்க. என்னையா ஏனோ சாதி ஏது மதம் ஏது? சிற்றின்பதுக்கும் பேரின்பதுக்கும் சாதி மதம் கிடையாத. பேரின்பம் ஆண்டவனை தேடுறவனுக்கு சாதி தேவையில்லை, சந்தோஷத்தையும் சுகத்தையும் தேடுறவனுக்கும் சாதி பேதம் இல்லை.
ஐயா, நல்ல இடமா,
நீங்க என்னையா ஜாதியை பாக்கிய?
நல்ல இடமா என்னன்னு தெரியாது.
நல்ல இடமா, நல்ல இடமா இருந்தா கொடுங்க.
அவனுக்கு அது நல்ல இடம் தானே.
தெரியாம போய் மாட்டிக்கிட கூடாதுன்னு பயமா இருக்கு.
மாட்டிக்கிட்டான், அங்கிருந்து வெளியாக்கி தாரேன். கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும். வயத்துக்குள்ள போய் உள்ளேக்கு மருந்து கிடக்கு, அதனால கொஞ்சம் அப்படி இப்படிமா அலப்பறை பண்ணுதான், புரியுதா? வெற்றி ஆக்கி தாரேன். 3 முறை என்னைய பார்க்கவா, அவனை திருத்தி தாரேன். உங்கள் இஷ்டப்படி கல்யாணத்தை நடத்தி தாரேன்.
வேலையும் கொடுக்கணும்.
முதல்ல முதவியை வெளியெடுப்போம், அதுக்கு பிறகு பார்ப்போம்பா.
ஆ சரி, ஆ சரி சரி.
வீட்டுனா
பொம்பளை பிள்ளையுடைய மனநிலைகள் குழப்பமடைந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி ஒருத்தன் கேட்குறாங்க. யார்ப்பா அது? பொம்பளை பிள்ளை வாமா, உன் பிள்ளை எங்கம்மா இருக்கா? பொறு பொறு பொறு, அவா வாரா, வாங்க. எங்க இருக்கா? கால் வந்துட்டு வாங்க. மண்டையை பிச்சு கிடட்டுமான்னு இருக்கு எனக்கா அவளுக்கு. மாமா ஏம்மா வக்கீல் யாரையும் பாத்தியா? பேசுனியா? நம்பர் ஆயிடுதா கேசலாம்? போகவா வேண்டாமான்னு முடிவுக்கு வந்திருக்கியா? வா உட்கார்.
உட்காருமா, நீ முன்னாடி தள்ளி உட்காரு.
ஏக்கா முன்னால வாக்கா, நீ
முன்னால வாங்கம்மா, இங்க வாங்கம்மா.
ஏம்மா, உன்னையும் சேர்த்து
முன்னால வாங்க, இங்க வாங்க.
வேண்டாங்க ஐயா, வேண்டாமுங்க.
வாயை மூடுக்கா. நான் அந்த பேல ஒரு பார்வை பார்க்குறேன், இவாடு சும்மா இருக்கா? ஆத்தங்கரை பக்கத்தில் ஒரு வீடு தெரியுதே, எங்கே இருக்கு?
என் முத கணவர் வீடு.
அங்கே இருக்கு. அது பக்கத்தில் சொல்லமாட சாமி எல்லாம் வரிசைக்கா இருக்காங்களா? அங்கே என்ன ஆடு மாடெல்லாம் வெட்டி தும்பாங்களா? காலில் வந்துட்டு வாங்க. இப்போ உனக்கு அந்த புருஷன் வேணுமா வேண்டாமா?
ஐயா, என் பிள்ளைகள் படிப்பு இருக்கு, வாழ்க்கை இருக்கு.
அதனால் அவன் இருந்தால் தான் முடியும். உனக்கு ஒரு அமௌண்ட்டை கட்டிருந்தேன், என்னைய ஏன் இஷ்டப்படி வாழ விடு, அவ்வளோதான். என்ன செய்ய போகிற?
பணம் வேணுமா அவன் வேணுமா?
பிள்ளைகள் எதிர்காலம்.
அவன் இருந்தா உன்கிட்ட சண்டை போடுவான், உன் கழுத்தை நெரிப்பான், அல்லது உன் மேலே மண்ணெண்ணையை விடுவான். அப்படி இல்லைன்னா நீயே தற்கொலை பண்ணி சாகக்கூடிய அளவுக்கு ரூட்டை கொடுப்பான். இல்லைன்னா கட்டி தூக்கிட்டு சேர்த்துட்டான்னு கதை வைப்பான். இத்தனையும் இருக்கு. அவன் வேணுமா பணம் வேணுமா? நல்ல யோசனை பண்ணு மகளே. பக்கத்தில் வா, பக்கத்தில் வா.
பிள்ளைகள் இருக்கு ஐயா, படிப்பு இருக்கு, வெளியூர்
பிள்ளைகள் வேணும்.
ஏன் அவனுக்கு தெரியாதோ பிள்ளைகள் இருக்குன்னு?
போயிருக்கான்
உனக்கு மட்டும் தான் தெரியுமோ?
ஐயா. அது அவன் ஐயா, அவன் அவனுக்கு பிறந்த பிள்ளை கிடையாது, மூத்தவனுக்கு பிறந்த
எப்படின்னு கேட்டேன்.
ரெண்டாவது என்னையும் பிள்ளைகளையும் கத்துக்கிட்டு படிப்பு இருக்குன்னு வந்தாங்க.
பிள்ளை, ரெண்டாம் தரம்.
அதனால தான் இப்போ நான் அந்த வேதனைக்குரிய செய்தியை சொல்லுகிறேன்.
ம்.
பெத்தவனுக்கு அந்த மனசு வருமா?
வராது.
பொண்டாட்டி தப்பு செஞ்சாலும் பிள்ளைகளுக்காக மனைவி வேணும்னு கேட்பான்.
அவன் என் பிள்ளைகளையும் வேண்டாங்க, இவளையும் வேண்டாங்க.
முதல்ல ஆசைக்கு உன்னை வந்து சேர்த்துக்கிட்டான். இப்போ கொஞ்சம் விளைஞ்ச உடனே மாடு கொம்பு சிலுப்பிக்கிட்டு இருக்கு. அதனால அவன் இருந்து உனக்கு ஒன்றும் சாதிக்க போகிறது ஒன்றும் இல்லை. ஆனால் பொருள்கள் இழந்தாய், மனம் இழந்தாய், நிம்மதி இழந்தாய். இவ்வளவு நாள் வாழ்ந்ததுக்கு எனக்கு என்ன பலன் இருக்கு என்பதுதான் உன்னுடைய கேள்வி. அதுக்குத்தான் நான் பணம் தந்து ஒதுக்குதம்னு சொன்னேன். ஒரு பத்திரத்தில் ஒரு ரெக்கார்டும் பண்ணித்தாரேன். ஓகேவா? கால் வந்துட்டு வா. என்னையா நன்றி கெட்ட உலகமடா இது. என்ன உலகம்? நன்றி கெட்ட உலகம்.
வேண்டாங்க, பணமும் தர மாட்டேன்.
வேண்டாம்ங்க வேண்டாம்ங்க ஓயாம அதையே சொல்லுத.
ஆ
அவன் வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டான், வேற ஒருத்திட்ட ஓகே, நல்லா புரிஞ்சுக்கா.
ஆ ஆ
அவளை என்னைக்கு விடுதானோ அது உனக்கும் தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும்.
ஆ.
இன்னும் 1.5 வருஷத்தில் அவளை விட்டுருவான்.
ம்.
நாய் அனாதை நாயாக ரோட்டில் அலைய போகுது.
சரி.
நாய் வேகமாக ஓடும், ஆனால் எதுக்கு ஓடுதுன்னு அதுக்கு தெரியாது. நாய்க்கு ஓட்டம் எப்படி இருக்கும்? கடுமையாக ஓடும், ஓடும். எதுக்கு ஓடுதுன்னு அதுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. ஆனால் அது ஓடிக்கிட்டே இருக்கும். உண்மையா இல்லையா? அந்த மாதிரி இப்போ அந்த நாய் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
உன் முத வீட்டில் உள்ளவங்க விட்ட சாபத்தில் நீ இப்போ திணறிக்கிட்டு இருக்க.
ம்
நீ விடுகிற சாபத்தில் இந்த நாய் இப்போ திணற போகுது.
ம்
இதுதான் உண்மை. அதனால் உனக்கு அமௌண்ட் வாங்கி தரேன், எழுதி வச்சு ஓகே பண்ணி உங்களை ஒதுக்கிறதேன்.
ம். ஆ
அவங்க கூட நீ வாழ முடியாது என்பது உறுதி.
ஆ
எந்த மந்திரவாதியை பார்த்தாலும் எந்த சாமியை பார்த்தாலும் இனிமேல் அவனோடு உனக்கு வாழ்வு இல்லை. இதுதான் உண்மை.
ஆ
கால். அதனால 3 மாத கால அவகாசத்துல
ஆ.
ஒரு வக்கீலை வச்சு பேசி ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்துட்டு ரெடி பண்ணி தரேன். நீ ஒரு வக்கீலை பார்த்த உடனே பேசி முடித்த உடனே சரி சரி சரின்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு வந்துடுவ. அவன் அந்த வக்கீலுக்கு உன்னோட கூட 5000 கொடுத்து உன் கேஸை எடுக்க விடாமல் ஆக்கிடுவான்.
ஆ.
அதனால் நான் கருப்பசாமி முன்னின்று அந்த வழக்கை நடத்தி உனக்கு துணையை தரேன். கோர்ட்டுக்கு போகாமல் உனக்கு அமௌண்ட்டை வாங்கி தரேன். ஓகேவா?
பிள்ளைகள் வாழ்க்கையா ரெண்டு
ஜெயிப்போம்.
என் பிள்ளை படிப்பு தடை வந்துடக்கூடாதுய்யா.
பையன் இருக்கா ஐயா.
பிள்ளைகளை அங்கே கொண்டு வா, தடை இல்லாமல் நான் படிக்க வைக்கிறேன்,
என் பிள்ளை வெளியூர்ல இருக்கான்.
வெளியூர்ல இருக்கான் ஐயா.
வாழ வச்சு தரேன், பணம் கிடைக்கும்.
இப்பந்தான் படிப்பு சேர்க்க.
உத்தமமானவள், உண்மையா இல்லையா? பட்டது போதும்னு முடிவுக்கு வந்துட்டான், அதான் உண்மை. உனக்கு சிங்கப்பூரில் வேலை ரெடி ஆயிடுது.
ஐயா, நேற்று ஃபோன் பண்ணாங்க, டிக்கெட் போட சொன்னாங்க. எப்போ போகணும்?
ரெடி ஆயிடுன்னு சொல்லணும் கூட வாயை தண்டிய பே உள்ள கால் வந்துட்டு வா, நல்ல தின்னு.